நமக்கு என்னன்னு சொன்னா, இந்த தபசு காலம் முடிஞ்ச உடனே ஈஸ்டர் வரும். ஈஸ்டர் வந்தோடனே என்ன பாட்டு பாடுவோம் நம்ம? உயிர் தெழுந்தார் பாட்டு பாடுவோம். ஒரு சர்ச்சில் அப்படிதான் சத்தமா இயேசு உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார் பாடுங்கிறாங்க. திடீர்னு பச்சு தீவிரவாதி உள்ள வந்தான். ஏய் துப்பை காட்டி இயேசு உயிர் தெழுந்தா எவன்டா பாடினது? லாஸ்ட் பெஞ்சில் கேட்டான். அவன் இல்லை சார், இந்த பக்கம் போயினே இருந்தேன், சர்ச்சு திறந்துச்சு, அதனால ஒன்று வந்து உட்காந்தவன், மற்றபடி அவர் உயிர் தெழுந்த பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டான். ரெண்டு பெஞ்சு முன்னால் உன்னை பார்த்து இயேசு உயிர் தெழுந்தா நீ பாடினியா? அவன் இல்லை பாருங்க, என்கிட்ட பாட்டு புக்கு கூட இல்லை, அவங்க பாடுறாங்க, நான் சும்மா கை தட்டுறேன், மற்றபடி அவர் உயிர் தெழுந்த பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டான். முதல் ரோல இருக்கிறவங்க பார்த்தா இயேசு உயிர் தெழுந்தா நீங்க பாட்டீங்கன்னா, அவரு நான் கமிட்டி மெம்பருங்க, உண்டியல் எடுக்கணும், அதனால உட்காந்துக்கிறேன், மற்றபடி அவர் உயிர் தெழுந்த பற்றி நம்ம ஒன்றும் தெரியாது. நேரம் கொயர் பாஸ்ட்டு போய் இயேசு உயிர் தெழுந்தா நீ பாடினியா? அவன் சொன்னான், பேர் இந்த பாட்டை கொயர் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு, அதனால பாடுறோம், ஏதாவது கேட்கறதுனா அவரை போய் கேளு. உன்னை நேரம் ஐயர்கிட்ட போய் ஐயரை பார்த்து இயேசு உயிர் தெழுந்தா நீங்க பாடலீங்களா? அவரு பிஷப் இந்த பாட்டை பாட சொல்லி சர்க்குலர் அமைச்சுக்கிறார் சார், அதனால பாடணும், மற்றபடி அவர் உயிர்த்ததை பற்றி. அப்புறம் ஒரு சின்ன குழந்தை, அங்கிள் நான் சொல்றேன், ஆமா இயேசு உயிர்த்தெழுந்தா நான் தான் பாடினேன். அவர் நீ நம்புறியா? ஆமா அங்கிள் நம்புறேன். உங்க அப்பா அம்மா எங்க? நீங்க உள்ளோடைய இருந்தோன்னா அவங்க வெளியே ஓட்டாங்க, இந்த ஜன்னல் வழியா என்ன கூட வந்துட்டு வந்துட்டு கூப்பிட்டுக்கிறாங்க. இப்ப இயேசு உயிர்த்தெழுந்தா நீ பாடினியா? ஆமா அங்கிள் பாடினேன். நீ நம்புறியா? ஆமா நம்புறேன். நீங்க யோசித்து பாருங்க, இத்தனை பேர் மறுதளித்த போது அந்த சின்ன குழந்தை ஒத்துக்கொண்டதற்கு என்ன காரணம்? அதற்கு தன் உயிரின் மீது ஆசை இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, ஃபேனுக்கு கீழே சொபிஸ்டிகேட்டடா ஏசி ரூம்ல உட்கார்ந்து இயேசு உயிர்த்தெழுந்தான்னு சொல்றது விசுவாசம் இல்ல. உன் முகத்துக்கு நேராக துப்பாக்கி நீட்டும் போது ஆம் என் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் தான் கிறிஸ்தவன். அத்தகைய விசுவாசத்தை நம்ம பெறணுமா இல்லையா? அதுதான் மிக முக்கியம். நம்ம மனசு உள்ள நினைக்கிறது. இன்னைக்கு கடவுள் இந்த உலகத்துல பல்வேறு விதமான விஷயங்களை செய்யறார். What is your role? லாசருவை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பினாரா இல்லையாங்க? அந்த சம்பவம் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. எத்தனை நாள் கழிச்சு உயிரோடு எழுப்பினாரு? 4 நாள். 4 நாள் கழிச்சு உயிரோடு எழுப்ப போறார். அது பெரிய அதிசயமா இல்லையா? செத்து 4 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அந்த பாடி? ஆனால் உயிரோடு, அது பெரிய அதிசயமா இல்லையா? பெரிய அதிசயம் தானே, பெஸ்ட் மிராக்கிள் இல்ல. ஆனா அந்த பகுதியை படிச்சு பாருங்களேன். அவர் வந்து நின்று கல்லறைக்கு முன்னால் நின்று என்ன சொன்னாரு? அதுக்கு முன்னால இந்த கல்லை என்னங்க இது நியாயம்? 4 நாள் கழிச்சு ஒருத்தன் உயிரோடு எழுப்ப போறவருக்கு இந்த கல்லை புரட்டி போடுறது பெரிய கஷ்டமா? கரெக்டா இல்லையா நான் கேட்கறது? இவ்வளோ பெரிய 4 நாள் அது பாடி நாரிட்டு கூட இருக்கும், அதை உயிரோடு எழுப்ப போறவருக்கு இந்த கல்லை பார்த்த கல்லே அப்புறம் போனா போயிருக்காதா? இந்த கல்லை இங்க இல்லாமல் போனா போயிருக்காதா? ஆனா என்ன சொல்றாரு? நீங்க யாராவது கல்லை புரட்டி போடுங்க, நான் உயிரோ. இதுல இதுக்குள்ள என்ன இருக்கிற டீச்சிங்? பைபிள் இப்படிதான் வரிக்கு வரி புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள என்ன டீச்சிங் இருக்கு? ஏதாவது டீச்சிங் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? நான் பெரிய அற்புதத்தை செய்யறேன். What is your role? நீ சின்ன கல்லை புரட்டு, நீ எதுவும் ஒரு அருமையான சேயிங் இருக்கு, without God man cannot, without man God will not. உன் பங்களிப்பு இல்லாம உன் வாழ்க்கையில கடவுள் செயலெடுக்க முடியாது. உனக்கு பெரிய ஆசீர்வாதம் வேணும் வேணும் கத்துற, நீ என்ன செய்யற? நீ சின்னதா ஒரு கல்லை புரட்டி போடு, நான் பெரிய அற்புதத்தை செய்யறேன். What is your role? உன்னுடைய பங்களிப்பு என்ன? நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா கடவுள் என்ன ஆசீர்வதிக்கணும்னா இது என்ன சார் நியாயம்?
What is your role? இன்னைக்கு நீங்கள் ராத்திரி பா நான் என்ன செய்யணும், எனக்கு இதெல்லாம் தேவை, நான் என்ன செய்யணும்? நீ சின்னதாக ஒன்று செய், அவர் பெருசாக செய்வார். உன்னுடைய பங்களிப்பு என்ன? அது மிக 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 முக்கியமான கேள்வி. கிறிஸ்மஸ் காலங்களில் இருக்கிற நம்ம கிறிஸ்மஸ் ஒன்று எல்லா ஒரு போன வாரம் ஒரு சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் ட்ராமா முடிஞ்சோடனே பேசலாம்னு உட்காந்தா ட்ராமா நடக்குது. முன்னணி காட்சி போனால் 2 மரியாள் நிற்குது. நான் ஒன்று என்னடா இது புதுசாக ஏதாவது சர்ச்சு கிச்சு ஆரம்பிச்சுக்கிட்டான்னு அந்த பாஸ்டரை காட்டி, என்னங்க 2 மரியாள், கொஞ்ச நேரம் இருங்க அப்புறம் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன்றாரு. எனக்கு கியூரியாசிட்டி தாங்கலை, எப்படி 2 மரியாள்? முடிஞ்ச உடனே கேட்டார், சண்டே ஸ்கூலில் அந்த பிசி செக்ரட்டரியோட பொண்ணை மரியாதை போட்டாங்களாம். ட்ரெஷரர் வந்து எப்படி என் பொண்ணை நீ மரியாதை போடல, என் பொண்ணு தான் சிவப்பா இருக்கு, இந்த அம்மா என் பொண்ணை தான் போடணும். ஐயர்கிட்ட போய்க்கிறாங்க. ஐயர் சொன்னார் 2 பேரையும் போடு, எதுக்கு பிரச்சனை, 2 பேரும் போயாட்டாச்சு. நான் சொன்னேன், நீ 2 மரியாதை போட்டது தப்பு இல்லை, ஒரு மரியாதை நிக்க வச்சுட்டு 2 யோசேப்பை போடாம போடுங்க. இல்ல அட்ஜஸ்ட் பண்றது இல்ல தியாலஜி, அட்ஜஸ்ட் பண்றது இல்ல ஸ்கிரிப்சர். அவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. அப்போ விசுவாசம் எப்படி ஆழ மனசுக்குள்ள இருக்கணும். ஒரு சர்ச்சு பக்கத்துல சாராய கடை இருந்துச்சு சார். உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, இப்போ எம்எல்ஏ எம்பி கவுன்சில் எல்லாருக்கும் லெட்டர் கொடுத்தாங்க, எங்க சர்ச்சு பக்கத்துல சாராய கிடக்குது அது எடுங்கன்னு. அர்த்தம் கண்டுக்கல. உடனே அந்த பாஸ்டர் சொன்னார், ஏன் நம்ம உலகத்துக்கிட்ட போனோம், நம்ம கிட்ட யார் இருக்கா? தேவாதி தேவன் நியாயாதிபதி. இன்னிலேருந்து 10 நாள் ஜெபம். என்ன தெரியுமா ஒரே ரெக்வஸ்ட், இந்த சாராய கடை இங்கே போகணும். 10 நாள் ஜெபம் பண்ணாங்க. ட்ரெயின் ப்ரேயர், அந்த ப்ரேயர், இந்த எல்லா ப்ரேயர் ரகரகமாக பண்ணி 10வது நாள் ஜெபம் முடிக்கிறான். அந்த சாராய கடை அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சு. என்ன எல்லாம் அமைதியா இருக்கீங்க? இதே வேற சர்ச்சா இருந்தா அல்லேலூயான்னு கத்திருப்பாங்க. நம்ம கத்த மாட்டோம், நம்ம அடக்கமானவர்கள். ஆனால் தான் நம்ம கடைசியில் நம்மளை அடக்கம் பண்ணிடுறாங்க. 10ஆம் நாள் சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சு. உடனே இந்த சாராய கடைக்காரன் என்ன பண்ணிட்டான், அந்த சர்ச்சு மேல கோர்ட்ல கேஸ் கொடுத்துட்டான். இவங்க ஜெபம் பண்ணி தான் என் சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சு. உடனே ஜட்ஜி கூப்பிட்டார் சர்ச்சை ஆளுங்களை, இங்க வாங்க, இன்னும் நீங்க ஜெபம் பண்ணி சாராய கடை இடிஞ்சு விழுந்துச்சாமே. உடனே நம்ம ஆளுங்க, ஐயா நாங்க ஜெபம் பண்ணிலாம் அது இடிஞ்சு விழலையா, நாங்க நிறைய காத்துக்கு ஜெபம் பண்ணுவோம், அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் வேணும், அவ்வளவுதான், மற்றபடி அது பில்டிங் வீக் அதனால விழுந்துச்சான்ட்டான். உடனே ஜட்ஜி தீர்ப்படுனாராம், சாராய கடை விழுந்ததற்கு கிறிஸ்தவர்களின் ஜெபம்தான் காரணம் என்று சாராய கடைக்காரனே விசுவாசித்தாலும் தங்களுடைய ஜெபம் காரணமில்லை என்று கிறிஸ்தவர்கள் விசுவாசிப்பதால் அவர்களை விடுதலை செய்து விடுகிறேன். இந்த அழகுல இருக்குது நம்ம விசுவாசம். அப்ப யோசித்து பாருங்களேன். நீங்க நல்லா சிரிங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா இந்த மீண்டும் மீண்டும் உங்க மனசுக்குள்ள ஓட்டி பாருங்க. இன்னைக்கு நம்ம எதிர்கால பிள்ளைகள் எவ்வளவு ஒரு மோசமா இங்க இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்க வளர்ந்திருக்க எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. விஞ்ஞானம் வளர்ந்ததனுடைய இப்ப நீங்க எல்லாம் டிவி சீரியல் பாப்பீங்களா?
எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியாக உட்காந்துருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். ஒரு அம்மா சொல்லுது, அது ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் சார், ஏன் அவளுக்கு என்ன கெதியாகுதுன்னு பார்க்கணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். எல்லாரும் பார்க்கணும், வேறு வழி கிடையாது. பார்சல் கூட பார்க்கணும். வீட்டில் எல்லாரும் வீட்லையும் டிவி வந்துச்சுல, ஏதாவது ஒரு டைம். இப்போ நான் ஒரு 5 ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு 5 டைலாக் சொல்கிறேன். நான் சொல்கிற 5 ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பார்க்குற சீரியலில் வரலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா ப்ரைஸ். சரியா? நான் ஒரு 5 டைலாக் சொல்கிறேன், நீ சொல்கிற இந்த 5 டைலாக்கும் நான் பார்க்குற சீரியலில் வந்ததே இல்லை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா ப்ரைஸ். சொல்லவா? நம்பர் 1, அந்த குடும்பத்தை நான் பிரிக்காமல் விட மாட்டேன். நம்பர் 2, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாமல் விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காமல் விட மாட்டேன். மீறி குழந்தை வச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாமல் விட மாட்டேன். இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லுங்க. இல்லை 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 இல்லை, நான் எங்கேருந்தோ சொல்கிறேன். அப்போ எவ்வளவு நம்ம அனுமதியோடையே நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா அசிங்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்மளை பரிசுத்தமாக்குகிற ஒரே இடம் இந்த ஆலயம் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். பரிசுத்தம் பரிசுத்தம்னு சொல்றாங்களே சார், பரிசுத்தம்னா என்ன? வெள்ளப்படவை கட்டிக்கிறதா? தலையெல்லாம் குளிக்கிறதா? பரிசுத்தம்னா என்ன? இப்போ நம்ம வீட்டில் கிச்சனில் சில பாத்திரம் இருக்கும், பாத்ரூமில் சில பாத்திரம் இருக்கும் இல்லையா? பாத்ரூமில் இருக்கிற பாத்திரத்தை கிச்சனுக்கு கொண்டு வருவோமா? கிச்சனில் இருக்கிற பாத்திரத்தை பாத்திரத்துக்கு கொண்டு போவோமா? பால் காய்ச்சத்துக்கு நம்மகிட்ட ஒரு பாத்திரம் இருக்கும், அதில் வேற எதுவும் சேர்க்க மாட்டோம், பால் காய்ச்சுற பாத்திரம். இவங்கெல்லாம் நினைக்கிறோம், ஓ இவ்வளோ தெரியுதுன்னா இவங்க வீட்டில் இவர் தான் பால் காய்ச்சுவார் போல. பால் காய்ச்ச பாத்திரம் ஒன்று இருக்குல்ல, அது மற்ற பாத்திரத்தில் என்ன பண்ணுவாங்க? தனியாக வச்சிருவாங்க. பரிசுத்தம் என்ன தெரியுமா? எது பிரித்தெடுக்கப்பட்டதோ அது பரிசுத்தம். நீயும் நானும் இந்த உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், எனவே பரிசுத்தவான்கள். இப்ப பரிசுத்தம்னு சொன்னாலே மற்றவங்களை விட்டு என்ன பண்ணிருக்கணும்? பிரித்தெடுக்கப்பட்டிருக்கணும். நான் கடவுளால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கேன், அப்பதான் நான் பரிசுத்தவான். அந்த பரிசுத்தத்தை ஏந்தி கொள்ளுகிற, அணிந்து கொள்ளுகிற, தரித்துக் கொள்ளுகிற மக்களாக நாம் வாழ வேண்டிய கட்டாயம். சரி, இப்போ நம்ம ஏன் சர்ச்சுக்கு வரோம்னு பார்த்துட்டோம், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வராருன்னு பார்த்துட்டோம், அவர் உயிர் தெழுதலையும் இவனை எப்படி பார்க்கணும்.